ஒரு உண்மையிலேயே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து இன்றைக்கி கரண்ட் வரைக்கும் வந்து வந்து கரண்ட் வரைக்கும் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம சென்னையை சுற்றி நடக்குதோ அது எல்லாமே இந்த படத்தில் வந்து ரொம்ப வந்து எல்லாருக்கும் ரிலேட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்ன வந்துச்சுன்னா, அது ரொம்ப யதார்த்தமாக சொல்லிட்டு நம்ம ஒரு கமர்ஷியல் படம் வரும்போது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் பார்ப்போம், படம் ஃபாஸ்ட்டாக போகணுன்னு அது வந்து இல்லை, ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பார்த்து ஒரு ஃபீல் கொடுக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லாவே லேகாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டர், பட் இருந்தாலுமே ஓவரால் படம் லேகாக இருக்குது. ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா
ஆனா ஆனா வந்து நார்மலா ஒரு ஃபேமிலிக்கு வீடு வாங்குறது இவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறத காட்டிருக்காங்க. அது எப்படி இருக்கு அந்த விஷயங்கள்லாம்? நார்மலா இப்ப வீடு
இல்லை, அது அது வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. உண்மையிலேயே உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு உண்மையிலேயே இதை வந்து தாண்டி வந்திருப்பாங்க. அது வந்து ரொம்ப தெளிவாக வந்து காமிச்சிருக்காங்க. எதுவுமே வந்து இந்த விஷயம் வந்து திணிச்ச மாதிரியெல்லாம் இல்லை. எல்லா சீனுமே வந்து ஆமாம் இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு காசை சேமிச்சு வைப்பாங்க, அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை உங்களால் அவாய்டே பண்ண முடியாது. ஸோ இந்த காசை வந்து அதுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணாமல் இங்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நான் காசு இல்லாம சொந்த அண்ணன் தம்பி கூட மதிக்க மாட்டாங்க, யாருமே மதிக்க மாட்டாங்கிற அந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குண்ணா?
அந்த விஷயம் எல்லா எல்லா விஷயமும் அவங்க டச் பண்ணிட்டாங்க. எல்லா விஷயமும் ரொம்ப அருமையாக காமிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒரு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க கஷ்டப்படுறத வந்து நம்ம நேரில் போய் பார்த்த மாதிரி தான் அந்த படம் இருக்குது பார்க்குறதுக்கு.
சித்தார்த் ஆக்டிங் எப்படி இருக்குண்ணா? அந்த ஆபீஸ்ல போய் கஷ்டப்படுறது.
சித்தார்த் வந்து ஆக்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சித்தார்த்திட்ட எனக்கு ஒரே ஒரு இஷ்யூ என்னன்னா, அவர் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக லாஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக பண்ணியிருக்காரு. அவரை பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து அவருக்கு படிப்பு ஏறல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. அவர் ஆள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிரில்லியண்ட்டாக தெரிகிறாரு, படிப்பு ஏறலாங்கிற மாதிரி பண்ணும்போது அது கொஞ்சம் செட் ஆகலை. பட் ஆக்டிங் வைஸ் அவர் சைட்லேருந்து பெஸ்ட்டான எஃபர்ட் போட்டிருக்காரு, கேரக்டருக்கு பொருந்தல, அவ்வளோதான்.
ஆனா ஒரு இளைஞனா வந்து நார்மலா வந்து ஃபேமிலியும் பார்க்கணும், நான் படிப்பும் ஏற மாட்டேங்குது, எவ்வளவு அந்த கஷ்டத்தை உணர்ந்து நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ஆக்டிங் வைஸ் நல்லா பண்ணிட்டாருங்க. அவருக்கு ஃபேஸ்ன்னு ஒரு லுக் இருக்குல்ல, அது அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை தப்பு சொல்ல, அவர் மூஞ்சிங்கிறது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு இன்டலெக்சுவலான ஆள் மாதிரி தான் அவர் மூஞ்சி வந்து காமிச்சு கொடுக்குது. அதை வந்து அவர் என்ன பண்ணாலுமே அது வந்து காமிச்சு கொடுத்துருது. ஒரு செகண்ட் ஹாஃப்லலாம் ஒரு ஐடி ஃபீல்டுக்கு போகிறாரு, அந்த டைம்லலாம் ஓரளவுக்கு மிங்கில் ஆகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் செட் ஆகலை. பட் அவரை தாண்டி எல்லா நடிகர் இருக்காங்கல்ல, சரத்குமார், தேவயானி, அப்புறம் இன்னும் ரெண்டு பொண்ணுங்க நடிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த கேரக்டர் கதாபாத்திரமா அப்படியே வாழ்ந்துட்டாங்க. இவர் தலைவாசல் விஜய் ஒரே ஒரு சீன் வந்து வந்திருப்பாரு, அவரும் அப்படியே அந்த கேரக்டருக்கு வாழ்ந்துட்டாரு. அந்த மாதிரி எல்லாருமே வந்து கேரக்டர்ஸ்க்கு வாழ்ந்துட்டாங்க. உண்மையிலே டேரக்டர் வந்து சூப்பரான ஆக்டர்ஸ் தேர்ந்தெடுத்துருக்காரு. எல்லாருக்குமே அந்த லுக்கு எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் தானே.
படம் வந்து லேகாக இருக்குது, ஸ்லோவாக இருக்குது, அது வந்து மனசில் வச்சுங்க. பட் கண்டிப்பாக வந்து ஒரு முறை பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். உங்களை இந்த சீரியல்ஸ் எல்லாம் பார்த்து விருப்பப்படுற அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு படம்.
Thank you.
ஒரு நல்ல ஒரு ஃபீல் அவுட்டான மூவி பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. பட் படம் ஸ்டார்ட் அப் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக போகும். ஆனால் எண்டிங்கில் நம்மளுக்குள்ள நம்ம முன்னாடி, அதாவது எப்படின்னா நம்ம ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து வீட்டில இருந்து ஒரு விஷயம் பண் யோசிச்சுட்டே இருப்போம்ல, அந்த ஒரு விஷயத்த ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருந்தது. உண்மையிலே சித்தார்த்தோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்கூல்ல இருந்து திருப்பி காலேஜு, ஒர்க்கு, ஃபேமிலி, அதெல்லாம் ஒரு ஒரு இது வரும்போது அவரோட கேரக்டர் மாறின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஃபீல் அவுட்டான ஒரு ஃபேமிலி மூவி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. உங்களுக்கு ஃபைட் இருக்காது, ரொமான்ஸ்லாம் அந்த மாதிரி சீன்ஸ்லாம் அதிகமாக இருக்காது. அதே மாதிரி மாசு காட்டுறதுக்காண்டி தேட்டரில் போயிட்டு ஆய்பின்னு கத்துற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு நல்ல ஓல்டு மூவி, ஃபீல் அவுட்டான மூவி. ரொம்ப என் என்டர்டெயின்மெண்ட்லாம் நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் பட் உள்ளுக்குள்ளே நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவுட்டான மூவி மாதிரி.
ஆக்டிங் வைஸ் யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு வந்து ஆக்சுவலி சித்தார்த் சாரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். ஆக்சுவலி காலேஜ் படிக்கும்போது அவங்களோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு சரத்குமார் சாரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆனா வீடு வாங்குறதுலயும் வீடு கட்டுறதுலயும் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நீங்க என்னையா நினைச்சிருக்கீங்க சார்?
சரி, ஆ அது கன்ஃபார்மா. எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, வாடகை வீட்டுக்கு போயிருப்பாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் பேசுற விதமா இருக்கட்டும், என் பொண்ணு படிக்கிறதா இருந்தா மாடி என் மா என் பொண்ணுக்கு மட்டும்தான், உன் பையனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்ற விதமா இருக்கட்டும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கண்டிப்பா பேச்சுலரா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஃபேமிலியா இருந்தாலும் சரி, ஒரு வாடகை வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை ஸ்க்ரீனில் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும், அது மட்டும்தான் ஒரு ஃபீல் அவுட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த ஸ்லோனஸ் வந்து எப்படின்னா கதையோட போகிற மாதிரி இருக்கா. ஸோ டூ கே பசங்களுக்கு அது பிடிக்குமாங்கிறது கன்ஃபார்ம் தெரியாது. ஆனால் எயிட்டிஸ் நைன்டி நைன்டிஸ் கிட்ஸு கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தோன்னே ஒரு ஃபீல் வரும். இந்த விஷயத்துல நம்மளே இப்படி தான் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீல் வந்து கம்பல்சரியாக நம்ம யோசிப்போம் படத்தில். ஸோ படம் ரொம்ப நல்லா இருந்தது, வாட்ச் பண்ணலாம் கண்டிப்பாக. எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் அப்படிங்கிறது தான் உண்மை.
இது பார்க்குறவங்க எல்லாருக்கும் இது வீடு வாங்கணும், இது ஒரு ஃபேமிலி, அந்த வீடு வாங்குற ஒரு தருணமே சூப்பராக இருக்கும். அதான் கரெக்டாக காமிச்சிருக்காங்க படத்தில். First class movie.
Actually அதான் ரொம்ப கனெக்ட் ஆக முடியுது, நிறைய பேரோட ஒரு கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆக முடியுது, நிறைய இன்ஸ்டன்சஸ் ரிலேட் ஆக முடியுது. ஸோ அது ஒரு மேஜர் பாசிட்டிவாக இருக்கும்.
எப்படி பாக்குறீங்க அந்த ஆபீஸ்ல நடக்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரி கனெக்ட் ஆகுதா மேனேஜரோட அந்த?
ப்ரோ அந்த லைஃபாகவே ப்ரோ லைஃபாகவே நம்ம சின்ன வயசுலேருந்து எந்த ஒரு கோலை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்போம், அதில் சில கேரக்டர்ஸாகவே நிறைய ரிலேட் ஆக முடியுதுன்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப
சரத்குமார் தேவயானி அவங்களோட நடிப்பு எப்படி இருக்கு?
ப்ரோ நல்லா தான் bro. Yeah, it's really good. And costumes பார்த்தவங்க நல்லா பார்த்துருக்காங்க, கண்டினியூட்டிலாம்.
ஆனா வீடு வீடு கட்டணுங்கிற எண்ணம் வருதா?
ஆ ப்ரோ, அது வீடு கட்டணுன்ற எண்ணத்தை தாண்டி அதுக்கான எஃபர்ட்ஸ் தான் ப்ரோ. எஃபர்ட்ஸ் அந்த ப்ரெசென்ட்டில் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அதோட நிறைய விஷயம் பேச போய் பாருங்க கண்டிப்பாக.
சிஸ்டர் படம் எப்படி இருக்கு சிஸ்டர்?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் கனெக்ட் ஆயிருக்குங்களா? வீடு கட்டுற பிரச்சனை
ஆஹ் வேலை தேடுறது, ஜாப் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் கனெக்ட்.
அந்த மாதிரி ஆபீஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க ஃபீல் பண்றீங்களா?
வீடு
நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி இது பண்ணியிருக்காரு.
இல்ல, அந்த மாதிரி ஏதாவது வீடு பிரச்சனை நீங்க ஏதாவது
நல்லா ஆ
இல்ல, அந்த அதாவது அந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ண அந்த மாதிரி
அந்த ஆஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் வந்து இன்னொருத்தன் கீழே அடிமையாக வேலை பார்க்காம அவருக்கு பிடிச்ச தொழில் எடுத்து அவர் பண்ணது, அதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாரு. நல்ல படம் சூஸ் பண்ணியிருக்காரு. இதே மேலும் மேலும் இதே மாதிரி படம் சூஸ் பண்ணி பண்ண.
நல்லா கனெக்ட்
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம், சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
கனெக்ட் ஆகுதா படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, எமோஷனலா இருக்கு.
இந்த மாதிரி இந்த மாதிரி.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்துட்டு எப்படி ஒரு ஹோம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்லோவாக தான் போவோம். உங்களுக்கு கடைசியாக என்கேஜ் பண்ணி ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக முடிச்சிருப்பாங்க. சித்தார்த் சித்தார்த் எப்படி பண்ணியிருக்காருன்னா இல்லை, எல்லாமே பக்காவாக நடிச்சிருக்காங்க. சுப்ரீம் ஸ்டார் தான் மிரட்டி விட்டுறாரு. நல்லா இருக்கு.